ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் பூர்வாதுக்கான சென்னை சிட்டியோடைய August 2024 important and expected questions தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ட்ரிச்சி சபாவோட அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து சென்னை சிட்டி கேட்டிருந்தீங்க, அதனால் இப்போ அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நவீன் கத்திய சைனிகா, நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நவீன் கத்திய சைனிகாவில் போலாராம் கா ஜீவ், மேஹ்மான் சே பகவான் பச்சாயே, கஃபன், குண்டா, வல்லபாய் பட்டேல். ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். எல்லோரும் இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி படிங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், நல்லா படிங்க. ஆல் the best. இருக்கிற டைம் இன்னும் கம்மியாக தான் இருக்குது, 1 மந்த் கூட இல்லை, ஓகேவா? ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படிங்க. நெக்ஸ்ட்டு நிர்மலா, அதில் வந்து சரித்திர சித்ரனில் மன்சாராம், சுதா, அப்புறம் டிப்பனியில் வந்து சியாராம், பண்டித் மோட்டேராம், புவன் மோகன் சின்ஹா, ருக்மணி, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு நவீன் கஹானி கலஷ், ஓகேவா? அதில் வந்து உஸ்னே கஹாத்தா, சிக்கா பதல் கயா, புர்ஜி, ஓகேவா? அடுத்து அதுலேயே வந்து சின்னது சரித்திர சித்திரன் இருக்கும் இல்லையா, அதில் கேஷவ், லெஹனா சிங், டாக்டர், அப்புறம் வந்து ஷாஹ்னி, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட், ஓகேவா? அடுத்து நிபந்து, ஹிந்தி நிபந்து சங்கலன் இருக்கும் இல்லையா, அதில் வந்து எது எது அப்படின்றத சொல்கிறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு பாரத் கி சிக்ஷா பிரணாலி, ஹமாரா பிரிய விஷய, வன் சன்ரக்ஷன், பாரதிய சமாஜ் மே நாரி கா ஸ்தான், அப்புறம் லாஸ்ட் பரமணு ஊர்ஜா, இதெல்லாமும் இம்பார்ட்டன்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலில் வந்து எல்லாமே இருக்குது, ஓகேவா? நம்ம Today is a good day சேனலில் எல்லாமே விஷாரத் பூர்வாதில் மேக்ஸிமம் எல்லா லெசனுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேவா? எல்லா இம்பார்ட்டன்ட் விஷயங்களும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ தயவு செய்து அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணுங்கள். அப்புறம் வந்து விஷாரத் பூர்வாதுக்கு வந்து தேர்ட் பேப்பர் தமிழ் இருக்கும் இல்லையா, அதுக்கும் வந்து நம்ம today is a good day Hindi blogspot.com அப்படின்றது வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? ஒவ்வொரு வீடியோவும், இந்த வீடியோன்னு இல்லை, எல்லா வீடியோஸ்க்கு கீழேயுமே வந்து விஷாரத் பூர்வாதினுடைய அந்த கொஷின் ஆன்சர்ஸ் இருக்கும் இல்லையா, தமிழ் தேர்ட் பேப்பருக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து நம்ம பிளாக் ஸ்பாட்டில் வந்து இருக்குது, ஓகேவா? எல்லா கொஷின்ஸுமே அதில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்படி காமிச்சிருக்கேன் இல்லையா டிஸ்கிரிப்ஷனில், அதில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா அதில் இந்த மாதிரி கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே இருக்கும். அதுலேயும் வந்து இதே மாதிரி தனித்தனியாக விஷாரத் பூர்வாதினுடைய அந்த ஒவ்வொரு கொஷின் ஆன்சர்ஸ்க்கான அந்த தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்கும், ஓகேவா? அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து யூஸ் பண்ணுங்கள், நல்லா படிங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு நவீன் ஹிந்தி வியாக்கரன், அதில் வந்து எந்தெந்த கொஷின்ஸ் அப்படின்னு சொல்கிறேன்.
அதில் வந்து 6th संज्ञा किसे कहते हैं, அப்புறம் சர்வநாம் கிசே கஹ்தே हैं, அடுத்து கிரியா கிசே கஹ்தே हैं அந்த கொஷினை. அடுத்து 13th Karak கிசே கஹ்தே हैं, அப்புறம் கிரியா விசேஷன், நேகா பிரயோக், அடுத்து சமாஸ் கிசே கஹ்தே हैं. ஓகேவா? இது எல்லாமே தான் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ தயவுசெய்து எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Time வந்து இன்னும் 1 மந்த்து கூட இல்லை. ஸோ தயவு செய்து நல்லா படிங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் இருக்குது அப்படின்னாலும் நான் அதையும் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? Okay friends, bye.